அவர்களை எங்கேயுமே இறக்க விடல. முத்துலட்சுமி உட்பட எல்லாருமே வண்டியில தான், வாகன காவல்துறை வாகனங்கள்ல இருந்து தான் பேசிட்டு இருக்காங்க.
அதை பார்த்துட்டு தான் ஃபயர் பண்ணதே உடனே அவரு நாங்களும் வண்டி எடுத்துன்னு போனோங்க. போனால் ஆனால் அந்த ரோட்டுக்கிட்டே நிறுத்திட்டாங்க. நூறு அடிக்கு இந்த பக்கமே நிறுத்திட்டாங்க.
ஆம்புலன்ஸ் வரும்போது இங்கே ஒரு கரும்பு லாரி எதிரில் இருக்குது, சுடுறாங்க. அப்போ எங்கள் ஸ்கூல் மேலே இருந்தால் சுட்டதா போலீஸ் சொல்கிறாங்க.
அது வேலம்பட்டிக்கு போகிற கரும்பு வந்து கிரசருக்கு அவங்க ஏற்றி போன கரும்பு அது வந்து குறுக்கா நிறுத்திட்டாங்க அந்த அந்த டைமில்.
இதோ இந்த விடுதி அப்படிங்கிற இடத்தை தாண்டினதுல இருந்து தான் நமக்கு பல ஆச்சரியங்கள் காத்திருந்தது. செவன்த் டே அட்வென்டிஸ்ட் ஸ்கூல், இதுதான் வீரப்பனை சுட்ட இடத்துக்கான அடையாளம். ஆனா பாப்பாரப்பட்டியில இருந்து சில கிலோமீட்டர் தள்ளி வந்ததுக்கு பிறகும் அந்த ஸ்கூலை தான் கண்டுபிடிக்கவே முடியல.
அந்த செவன்த் டே ஸ்கூலுங்கிறாங்களே, அது எங்க? செவன்த் டே ஸ்கூலுன்னு ஒன்று சொல்கிறாங்களே,
பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்திலேயே விசாரிக்கிறோம். ஆனா அந்த பள்ளிக்கூடத்தை பல பேருக்கு அடையாளம் சொல்ல தெரியல.
அதை உள்ளுக்குள்ளே போனோமா? ரைட்டில் போனோமா? அந்த போர்டுக்கு ரைட்டில் போனோம்.
கால ஓட்டத்துல பல பேர் அங்கிருந்து இடம் மாறி போயிருக்காங்க. அதனால வீரப்பனை சுட்ட இடம் எது அப்படின்னு கேட்டாலும் சரியான இடத்தை காமிக்கிறதுக்கு ஆள் இல்ல.
ஏதோ ஸ்கூல் மேலே இருந்து சுட்டாங்க அந்த கா அதுதானா பாலிடெக்னிக் காலேஜுனா?
இல்லை இல்லை, வீடு ரெண்டு இருந்தது, தியாகி வீடு.
ஆ. ஆ ஆ
அது இப்பெல்லாம் இடிச்சுட்டு அவங்க வேற ஊருக்கு போயிட்டாங்க.
அந்த வீட்டு மேலே இருந்தால் சுட்டான்னது. ஆ
வயசுல மூத்த ஒன்னு ரெண்டு பேர் அடையாளம் சொல்றாங்க.
யாருன்னா அந்த அனுப்பிச்சி விட்றீங்களா? வண்டிக்கு இதை அப்படி கொண்டாந்து விட்டுறோம், காட்ட சொல்கிறீங்களா அந்த இடத்த?
யாரும் இல்லையே.
சரி சரி.
ஆனா கடைசியா வகையா விஷயத்த சொல்றதுக்கு நமக்கு கிடைச்சாரு ஒருத்தர்.
அந்த இடத்துக்கு அதுக்கு நேரில் தான் வந்து சு இதாகிடுச்சுன்னு வந்து இது பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் வந்து சூட்டை இதாச்சு. அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன வந்து ஒரு பில்டிங்காக வந்து இருந்ததில் அதில் கான்வெண்ட்டாக நடத்துனாங்க. வீரப்பன் அங்கே தான் வந்து செத்து போயிட்டா, இங்கே தான் ஷூட் பண்ணுங்க அப்படின்னு வந்து நிறையா இது பண்ணாங்க. ஆனால் ஜனங்க வந்து நிறையா வந்து இந்த ரோட்டில் அப்போ வந்து நிறையா நின்றுந்தாங்க. ஆனால் அது வந்து
இங்கே ஷூட் பண்ணாங்களா வெளியில் ஷூட் பண்ண அந்த
இப்போ வெளியில் ஷூட் பண்ணாங்களா அது எங்களுக்கு தெரியாது.
ஆனா வண்டி வந்து இந்த இடம் இதுதான்.
ஆ வண்டி வந்து நின்ன இடம் அந்த இடம் தான்.
அப்ப அந்த ஸ்கூல் ஒண்ணு செவன்த் டே ஸ்கூலுங்கிறாங்க.
அதுதான் அதுதான் வந்து சும்மா கான்வென்ட்னா சும்மா ஒரு பத்து இருபது பசங்க வந்து அந்த இடத்துல வந்து ப படிக்க வச்சுருந்தாங்க.
இல்ல அந்த ஸ்கூல்.
இப்போ இல்லை, அது வந்து இவர் வந்து வாங்கினதுனால கிரிவாசன் காலேஜின்னு வாங்கினதுனால அதெல்லாம் இடித்து கிணறு கிணறு எல்லாமே துத்துட்டாங்க
ம்.
கரும்பு லாரி இந்த பக்கம் தான் வந்தது.
இந்த பக்கம்.
ம் இப்படி வரும்.
ஆமாம், அது வேலம்பட்டிக்கு போகிற கரும்பு வந்து கிரசருக்கு அவங்க ஏற்றி போன கரும்பு அது வந்து குறுக்கா நிறுத்திட்டாங்க அந்த அந்த டைமில். அப்போ வந்து நாங்கள் வந்து அந்த டைமில் வந்து பெங்களூரில் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
உடனெல்லாம் பார்க்கல.
சம்பவம் நடந்துச்சுனாங்க. அப்படியே அங்கேருந்து பெங்களூர்லேருந்து நான் வண்டி போட்டு பஸ்ஸில் ஏறி வந்துட்டேன். பார்க்குறதுக்கே வந்தேன். வீரப்பன் வந்து நம்ம இடத்துல வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த இதுக்கு வந்து நான் பார்க்கறதுக்கோசரம் வந்தேன். அப்போ இந்த லைனு பூரா கீவு.
இதில் பார்க்கறதுக்கு கீவு. ஆனால் அவரு இங்கே இல்லை, வாடி கொண்டு போய் ஜிஹெச்சில் கொண்டு போய் சேர்த்திட்டாங்க.
நீங்க அப்ப இருந்தீங்களா?
அப்போ நானும் இல்லைங்க, நான் வந்து எடப்பாடியில் இருந்தேன்.
ம்.
நியூஸை பார்த்துட்டு தான் அடுத்த நாள் வந்தேன்.
நீங்க வந்தீங்க பாக்குறதுக்குன்னே வந்தீங்க.
நான் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன். எங்கள் வீ அப்போ கல்யாணம் ஆகி புதுசு, மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன்.
ம் ம்.
அப்போ வந்து வீரப்பன் இறந்து போயிட்டான்னு செய்தி ஓடிச்சு. வீரப்பனை பிடிக்கிறது யாராலையும் முடியாது அப்படின்னு நான் சொன்னேன்.
ம் ம்.
இல்லை உண்மைதான் அப்படின்னு காட்டினாங்க.
ம்.
அப்பயே புறப்பட்டு வந்தேன்.
இங்கே தான் பயிர் பண்ணன்ட்டு வந்து ஷூட்டிங்கே ஏற்கனவே வன யுத்தம்னு ஒரு படமே எடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி அந்த ஒரு
தொடர் கதையும் வந்த எடுத்தது
சந்தனக்காடு.
அர்ஜுன் சாரும் வந்து அந்த இது ஒரு படமும் அதுவும் வந்து எடுத்தாரு.
சந்தனக்காடு, சந்தனக்காடுன்னு படம் எடுத்தது.
ம்.
அது வந்து இங்கே எடுக்கிறதுக்கு ஷூட் பண்ணுறதுக்கு வழி இல்லை.
ம்.
அங்கே பச்சனம்பட்டிக்கிட்ட
அந்த பச்சனமுடி கூட்டு ரோட்டில் எடுத்தாங்க.
ம்.
ஒரு வீடு அதே மாரி இருந்தது. அதே போ அதே மாரி போர்டை வச்சு அதே மாதிரி எடுத்தாங்க. அதில் நாங்கள் கூட துப்பாக்கி பிடிக்கிற இதுக்கு போயிருந்தோம்.
இங்கே வந்து
ஓ, நீங்களும் நடிச்சிருக்கீங்க.
அந்த டைம்ல நாங்கள் அங்கே வேலை செய்யும் போது இந்த மாதிரி வீரப்பன் வந்து இங்கேயே ஷூட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது இதை பார்க்கணுன்னே அங்கேருந்து வந்தாங்க. ஆபத்து ஆபத்து ஒரு பில்டிங் இருந்துச்சு, அதை நிறவிட்டாங்க.
ம்.
அப்போ வந்து நம்ம லைனில் வந்து கேபிளும் அந்த இதெல்லாம் கிடையாது அதிகமாக.
பொதிக்கு தான்
பொதிகை டிவியில் தான் நாங்கள் வந்து மெயினாக பார்த்தது.
முப்பது வருஷம் காட்டுல இருந்தவர் இங்க வந்து இறந்து போனாரு. அதுவும் உங்க
எங்களுக்கு அதிசயமாக தான் இருந்தது. நான் தான் சொன்னேங்களே, வீரப்பனை பிடிக்கிறது யாராலையும் எந்த கொம்பனாலையும் முடியாது அப்படின்னு. ஒரு வாரம் கழிச்சு ஆந்திராவிலேருந்து வந்து இங்கே வந்து பூ மா இதெல்லாம் தூவி விட்டு சாமி கும்பிட்டு
அப்புறம் அர்ஜுன் வந்து நடிச்சு, நான் அர்ஜுனே வந்து நேரில் நேரில் பார்த்தது இந்த கூட்டு ரோட்டில் தான். ஆனால் மரணம் வந்து இங்கே நடந்தது டவுட்டு தான், வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் தெரியும்.
அந்த டைமில் வந்து நாகரிகம் வந்து கம்மி, பேசுறதுக்கு வந்து தெளிவாக யாரும் பேசுறதுக்கு ஆள் இல்லை. வரவங்க வந்து என்ன பண்ணாங்க, நின்று இந்த லைன் பூரா நின்று நின்று அங்கே தான் வீரப்பனை சுட்டாங்களா, அங்கே தான் வீரப்பனை சுட்டாங்களான்னு இதே தான் வந்து பார்த்துட்டு போகிறாங்களே வழியா அது யார் எடுத்து கேட்கறதுக்கு ஒரு தைரியமான ஆள் இல்லை. அதான் ஒரு அந்த போலீஸுக்கார் என்ன அவர் பேர்,
ஜீவகுமார்
மொட்டை அடிச்சுது, நான் தான் பிடிச்சிட்டேன் அப்படின்னு மொட்டை அடிச்சுது.
அப்படின்னு.
இதே இடம் தாங்க, இந்த இடம் தாங்க பாரு, அதெல்லாம் நிறைவு போட்டாங்க. இந்த இடம் தாங்க. இதில் ஒரு கிணறு இருந்துச்சுங்க, அதுவும் துத்துட்டாங்க.
அந்த
இந்த இடம் ஏற்கனவே இங்கே தான் பில்டிங் இருந்தது, இங்கே தான் பில்டிங் வந்து பாருங்க இந்த இடத்துல இதே நேரில்
அந்த இடத்துல இருந்து புளிய மரம் அறுத்துட்டாங்க. இங்கே ஒரு புளிய மரம் இருந்தது, பயங்கரமான தோப்பாக இருந்தது.
இங்கே தான் வந்து ஒரு இருபது ப அப்போ கான்வென்ட்டுன்னா வந்து சின்ன சின்ன புள்ளைங்களுக்கு வந்து அவங்க அந்த டைமில் வந்து ஒரு பீஸை வாங்கி கம்மி இதில் வந்து சொல்லி கொடுத்தாங்க.
கம்மி கம்மி இதில் இங்கே நம்ம ஏழையாக இருக்கிறாங்கன்னா கம்மி இதில் சொல்லி கொடுத்தாங்க. என் சன்னும் இதில் தான் படித்தான்.
ம் ம்.
இப்போ வீரப்பன் இங்கே சுடும் சுட்டதாக சொல்கிறப்ப ஆம்புலன்ஸ் வரும்போது இங்கே ஒரு கரும்புழாடி எதிரில் இருக்குது, சுடுறாங்க. அப்போ எங்கள் ஸ்கூல் மேலே இருந்தால் சுட்டதாக போலீஸ் சொல்கிறாங்க. அப்போ இந்த ஸ்கூலு உடனே மூடுறாங்க, மூடிடுறாங்க. அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு ஆ
உடனே மூடலைங்க, உடனே மூடலைங்க. நிலத்தை வந்து வேற ஆள் வாங்கினது.
ஆ
இந்த க இது வந்து கிரிவாசன் காலேஜ்னு கட்டினாங்க. அது முன்னாடி இதாக இருக்குன்ட்டு எடுத்துட்டாங்க.
இருக்கிறது வந்து அந்த டைமில் வந்து சுச்சுவேஷனுக்கு வந்து அப்போ வந்து அந்த ஸ்கூல் மூடப்பட்டது தான் அது. இந்த இடத்துல இங்கே தான் வந்து இதுக்கு மேலே தான் நின்று அந்த பில்டிங் மேலே வந்து நாங்கள் சுட்டோன்னு வந்து தகவல் கொடுத்துனுங்கிறாங்க. ஆனால் அது வந்து யாருமே நம்பலை. வீரப்பனை எங்கேயோ ஒரு தாவு கொண்டு வந்து சுற்றி எட்டுன்னு வந்துட்டாங்க. இந்த இடத்துல தான் காட்டணும் ஒரு இது காட்டாங்க. இந்த இடம் ஃபேமஸ் ஆகி போச்சு இன்னைக்கு.
ஆம்புலன்ஸ் வந்து பாப்பாரப்பட்டியில் மூணு நாளாக சுற்றுச்சு அந்த ஆம்புலன்ஸ்.
இது அந்த எஸ்கேஎஸ்ன்னு போட்ட ஆம்புலன்ஸ்.
ஆமாம்.
அப்ப சுட்ட அன்னைக்கு யார் தாங்க இங்க இருந்தாங்க அப்படின்னு அக்கம் பக்கம் ஃபுல்லா விசாரிச்சோம். அதோ தெரியுது பாருங்க கவுன்சிலர் வீடு, அவங்க கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க.
தர்மபுரி ஒன்னாவது வார்டு கவுன்சிலர் வீட்டில் இருக்கும். இவங்க பேர் புஷ்பா, சாரோட நேம் வந்து சிவகுமார். அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத கேட்கறதுக்காக இங்கே கூப்பிடுற தூரத்தில் இருக்கிறதுனால இவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். இவங்க ஒரு வீடு தான் பக்கத்தில் இருக்கு, அதாவது அவங்க சுட்டதா சொல்லப்படுற இடத்துல இருந்து பக்கத்தில் இருக்கு. சொல்லுங்க புஷ்பா, அன்னைக்கு என்ன நடந்ததுங்க?
மேம் வந்து ஒரு கரும்பு லாரி வந்தது. ஆம்புலன்ஸ் வந்து அந்த பக்கம் இருந்து வந்திருக்கு. ஆம்புலன்ஸ் வந்தது. இங்கே கரும்பு லாரி ஒன்று, ஒரு பஸ்ஸு எட்டிய வந்து பஸ் வந்தது. அந்த எட்டிய பஸ்ஸும் லாரியும் இங்கே நிறுத்திட்டாங்க. அதாவது கொஞ்சம் நூறு அடி தள்ளி நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு அங்கே ஃபயர் பண்ணாங்க. நல்லா ஃபயர் பண்ணது காது கேட்டுச்சு கேட்டுச்சு நல்லா கேட்டுச்சு.
உங்களுக்கு சத்தம் கேட்டுச்சா?
அதை பார்த்துட்டு தான் ஃபயர் பண்ணதே உடனே அவரு நாங்களும் வண்டி எடுத்துன்னு போனோங்க. போனால் ஆனால் அந்த ரோட்டுக்கிட்டே நிறுத்திட்டாங்க. நூறு அடிக்கு இந்த பக்கமே நிறுத்திட்டாங்க. எல்லாம் வந்து அவங்க மிலிட்ரி ட்ரெஸ் போட்டுருந்து இருந்தாங்க.
ம்
நாங்கள் ஏதோ லாரி தான் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு தான் போனோங்க.
ம்
அப்புறம் போயிட்டு பார்த்தா சரி விடமாட்டேன்னு எங்களை கட் பண்ணிட்டாங்க. அப்படியே இந்த பக்கமும் அந்த பக்கமும் நூறு அடி தூரத்தில் யாருமே உள்ளே விடல. அந்த பஸ்ஸு கரும்பு லாரி எல்லாமே இங்கே நிற்கிது.
ம்
அதுக்கப்புறம் நிச்சயத்தையும் சரி என்னவோ சரி என்னன்னு தெரியல, மிலிட்ரிக்கார் ஏதோ இருக்கிறாங்க அப்படின்ட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டுங்க.
ம்
வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தா ஒரு நாலு மணி டைமுக்கு பார்த்தா அங்கே ஃபுல்லாக ப எல்லாம் நிறைய பஸ்ஸு லாரி அது அது நிற்கிது. என்ன இவ்வளோ கூட்டம் இருக்கிறாங்கன்ட்டு அஞ்சு மணிக்கே எழுந்து போயிட்டுங்க நாங்கள்.
ம்
நானும் எங்கள் வீட்டுக்காரர் தான் ஆனால் ஃபஸ்ட்டு போனேங்க.
ம்
எங்கள் பாப்பா ஒரு ஆறு மாதம் குழந்தையா இருந்தா அவளை தூக்கிட்டே போயிட்டோம். வீட்டாண்ட யாரும் இல்லைன்றதுனால தூக்கிட்டு போயிட்டு பார்த்தா அப்புறமா அதுக்கு முன்னே நைட்டு வேற ஆளுங்க பார்த்துருக்காங்க.
ம் ம் ம்
ஆம்புலன்ஸில் பாடி ஒரு நாலு பாடி ஏற்றுனதை மட்டும் பார்த்துன்னுக்குறாங்க. ஆம்புலன்ஸ்லேருந்து மாற்றி தருமபுரி ஆம்புலன்ஸில் தருமபுரி ஆம்புலன்ஸ் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கு பாடி எடுத்தது உண்மையானது.
ஓகே, ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கு.
நூறு அடி தொலைவுக்கு ரவுண்ட்ஸ் பண்ணிட்டு எல்லாரையுமே நிறுத்திட்டாங்க. லாரி ஒன்று அங்கே அவங்களே கொண்டு வந்து நிறுத்திக்கினாங்க மேம். அந்த லாரியில மணல் மூட்டை செட் பண்ணின்னு வந்துட்டாங்க.
ஓ சரி.
லாரி நிறுத்தினதையும் அந்த லாரியிலேருந்து பட்டாசு ஏதோ வெடிச்சிட்டு இருக்கு. நாங்கள் தீபாவளி அப்போ தீபாவளி வர்றதுனால பட்டாசு வெடிச்சிட்டு இருக்குது, அது என்ன பாடி என்ன இருக்கும், அதனால இவங்க வந்து போலீஸ்கார் வந்துட்டு நம்மளை தடுக்கிறாங்க.
ஓ,
சரி லாரியில இருந்தவங்கெல்லாம் ஏதோ ஏதோ ஆயிட்டுக்கோங்களாட்டுங்குது, அவங்கள தூக்கின்னு போறாங்கன்னு தான் நாங்கள் இருந்துட்டுங்க.
பட்டாசு வெடிக்கிற சத்தங்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து அந்த சத்தத்துக்கும் வித்தியாசம் தெரியலையா?
மேம் அது வந்து ரொம்ப படபட படன்னு பெரிய சவுண்டா கேட்டதுனால லாரியிலிருந்து அதிக பட்டாசு வெடிச்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டேங்க.
ஓ!
ஏத்தின்னு வந்ததுனால அது பெரிய பெரிய வெடியா வெடிக்குது அப்படின்னு நாங்கள் யோசனை பண்ணோம்.
ஸோ தூரந்தே பார்த்துட்டு இருந்தீங்களா நீங்க? எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தீங்க?
இங்கேருந்து மேம் அப்போ வந்து எங்கள் வீடு கொட்டாய் வீடாக தான் இருந்துச்சு, பில்லு வீடாக இருந்துச்சு.
ம். ம். ம்.
நாங்கள் எழுந்து வெளியே பார்த்தோங்க, நல்லா வெ வெடிச்சு அதிகமாக வெடிச்சது கேட்டுச்சு, வெளிச்சமும் தெரிஞ்சுச்சு மேம், வெளிச்சமும் தெரிஞ்சிச்சு.
சவுண்டு கேட்கும்ல. ம். ஓ! அவ்வளோ வெளிச்சம் வந்திருக்கு.
நாங்கள் அதனால லாரியில இருந்தா வெடிக்குது அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிட்டோங்க. மறுநாள் நிலைமை வந்து நிறைய வருத்தம். நாலு மணிக்கே ரொம்ப கூட்டம் வந்து சேர்ந்துட்டாங்க, வெளியிலேருந்து எல்லாம் வந்துட்டாங்க, தெரிய ஆரம்பிச்சிருச்சு, வெளியிலேருந்துலாம் வந்துட்டாங்க.
ம். தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
மீடியா எல்லாமே அப்பயே வந்துட்டாங்க.
ம்.
நாங்கள் தான் ஆனால் பேட்டியும் எங்கள் வீட்டுக்காரர் தான் கொடுத்தாரு பேட்டி.
ம்.
பாடி ஏற்றின்னு வந்தாலும் அவர் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு தான் வந்தார்.
ஓ!
நாங்கள் போகல, நான் குழந்தை வச்சிருந்ததுனால போகல.
ம்.
மொத்தம் நாலு பாடி தூக்குனாங்க, அது மட்டும் தானே தவிர அப்போ கூட வீரப்பன் பாடின்னுலாம் தெரியல.
ம்.
அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச்எல் வச்சுன்னுக்கிறாங்க வீரப்பன் பாடின்றதை தான் தெரியுமே தவிர.
அப்பதான் உங்களுக்கு இங்க அவர் அவங்கள தான் சுட்டதுன்றதே அப்பதான் தெரியுது.
ஆமாம், அவங்கள தான் சுட்டதுன்னு தெரியுந்தது.
ஓ! அதாவது இப்பயே வீடு தள்ளி ஒன்னே ஒரு வீடு தான் இருக்கு. அங்க அ- அங்க ஒரு வீடு இருந்ததுன்றாங்க. இப்ப அதுவும் இல்ல.
அது
ஆனா உங்ககிட்ட வந்து மறுநாள் என்கொயரிக்குன்னு யாராவது வந்தாங்களா? ஏன்னா இந்த மாதிரி ஒண்ணு நடந்ததா? நீங்க தான் முதல்ல பாத்தீங்களா? என்ன சத்தம் கேட்டீங்க? அப்படி
அன்னைக்கு மீடியா விசாரிச்சாங்க பாருங்க மேம், அதோட சரி மேம்.
வேற யாரும் வந்து போலீஸ் அந்த மாதிரி யாரும் வந்து விசாரிக்கல.
அதுக்கப்புறம்லாம் வேற யாருமே வரல மேம். ஆஹா, அதெல்லாம் யாருமே வரல மேம். அதுவும் அதுக்கப்புறம் வருஷம் கூட வந்துட்டு நாங்கள் பூ எங்களுது இருந்துச்சு, நினைவு நாள் அன்னைக்கு பூ போய் போட்டதையும் அது வேணா யாரோ ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு யார் இந்த பூ போட்டது அப்படின்னு எங்கள் வீட்டு பூ போட்டு விட்டுங்க.
ம். நீங்க அங்க கொண்டு போய் போட்டீங்களா?
சரி அவருன்னுட்டு போட்டதுங்க பூ.
ம்.
அது வந்து கே கேட்குறாங்கன்னுட்டு அப்புறம் பயந்துக்குன்னு மற்றவங்கெல்லாம் பயந்துக்குனாங்க. போலீஸ் விசாரிச்சாங்களாம் யார் இது பூ போட்டது என்னன்னுட்டு. அப்புறம் அங்கே பக்கம் ரோட்டில் யாரோ பார்த்தவங்கள கேட்டதையும் அவங்க எங்களுக்கெல்லாம் தெரியாதுன்ட்டு போயிட்டுக்கிறாங்க.
ம்.
அவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க. அதுக்கப்புறம் வந்து சொன்னாங்க, அது வந்து ஒரு ஒவ்வொரு புளிய மரத்துலேயும் பத்து குண்டு பாஞ்சு குண்டு அந்த மாதிரி சுட்டு இருந்தாங்க.
ம்.
வீட்டான் வந்து இந்த மாதிரி ஒரு கைப்பிடி மாதிரி அந்த படி ஏறுற செவுரு அது வந்து புட்டுன்னு விழுந்துருந்துச்சு. வீடை வந்து சின்னதாக ஸ்கூலாக நடத்திருந்தது, ஸ்கூலு பேர் மட்டும் அங்கே வச்சது.
செவன்த் டே அட்வென்டிஸ்ட்ன்றாங்க.
ஆமாம் ஆமாம், சின்னதாக உள்ள ஒரே ஒரு ரூம் ஒரே ஹாலாக இருந்துச்சு, வெளியே படி போட்டிருந்தாங்க மேலே, அவ்வளோதான். வீடெல்லாம் அது வந்து ஓப்பன் தான் இருந்துச்சு, யார் வேணால் மேலே போயிடலாம், அந்த வீட்லேயும் உள்ள யார் வேணாலும் போயிடலாம், அந்த மாதிரி இருந்துச்சு.
யார் வேணா மேல போய் ஏறி நின்னுக்கலாம் அந்த மாதிரி இருந்தது.
அன்னைக்கு வந்து நாங்கள் வீடு இங்கே கூரை வீடு தான் இருந்தது.
ம்.
கூரை வீட்டில் வந்து உள்ளே படுத்துருந்துங்க.
ம்.
அப்புறம் பதினோரு மணிக்கே ரொம்ப வெடி சத்தம் கேட்டுச்சு மேம். அதுலேயும் எங்கள் வீட்டுக்காரர் குறுக்கா போகிறதுக்கும் பார்த்தாரு மேம்.
ம். ம்.
அவங்க உள்ள விடல, இந்த பக்கமும் வந்துட்டாங்க, எல்லாமே லைனாக நின்றுட்டாங்க.
ம்.
அப்புறம் எங்களுக்கு ஒரு ரொம்ப சாக்கா இருந்துச்சு, ஐயோ வீரப்பனாவா இங்கே வந்து இப்படி பண்ணிட்டாங்களா எங்களுக்கு, அப்படி ஒரு இதுதான். வீரப்பன்னா எங்களுக்கு ஒரு அவங்க மேலே மரியாதை இருந்துச்சு.
ம். ம்.
நாங்கள் அன்னைக்கெல்லாம் ஃபுல்லாக சாப்பாடே செய்யல, அங்கேயே தான் இருந்துங்க.
ம்.
போயிட்டு பார்த்துன்னு செஞ்சுன்னு அன்னைக்கு எங்களுக்கும் ஒரு துக்கமாக இருந்தாங்க அந்த மாதிரி தான் இருந்ததுங்க.
ம்.
புலவர் கலியபெருமாளோட சேர்ந்து வேடியப்பன் வீரப்பனுடைய உடலை பார்க்கறதுக்கு தர்மபுரி ஆஸ்பத்திரிக்கு போனதா சொல்லியிருந்தார். இந்த நம்மளுடைய பயணம் கடைசியா அங்கதான் முடிஞ்சது.
இந்த இதுதான் பிணவரை. அதாவது இறந்தவர்களுடைய உ- உடல்களை கூராய்வு செய்கிற இடம். இந்த இடத்துல தான் வீரப்பன், சேத்துக்குழி கோவிந்தன், சந்திரா கவுடா, சேதுமணி நாலு பேரோட நாங்க இடத்துல பத்து மணிக்கு வர்றதுக்கு முன்னாலே இங்க உடற்கூறாய்வு செய்யப்பட்டு வேற இடத்துக்கு உடலை எல்லாம் துணியால கட்டி மாத்திட்டாங்க. நாங்க வந்து பார்க்கும்போது அந்த மரங்கள் இந்த சுத்தி இருக்க நிறைய மரங்கள் இருந்தது. அப்ப அந்த மரங்கள்ல வந்து மக்கள் மேல ம- மரங்கள், சுத்தி இருக்க கட்டடங்கள் எல்லாத்தையுமே ஆயிரக்கணக்கான மக்கள் அப்படியே குழுமி நின்று பாக்குறாங்க. அந்த அஹ் மக்கள் மக்கள் தலையில தான் இருக்கு. எங்க எந்த இடம் பார்த்தாலும் மக்கள் தலையா இருக்கு. வீரப்பன், சேத்துக்குழி கோவிந்தன், சந்திரா கவுடா, சேதுமணி இந்த குடும்பங்களை சார்ந்தவர்கள் காவல்துறையினரே வந்து வாகனங்களை வச்சு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அவர்களை எங்கேயுமே இறக்க விடல. முத்துலட்சுமி உட்பட எல்லாருமே வண்டியில தான் வாகன காவல்துறை வாகனங்கள்ல இருந்தா பேசிட்டு இருக்காங்க. மக்கள் கிட்டே ஊடகங்கள் இடத்துல பேச விடல. இந்தியாவினுடைய முன்னணி ஊடகங்கள் அத்தனையும் செய்தி ஊடகங்கள், பத்திரிகைகள், அஹ், அவ்வளவு பேரும் தொலைக்காட்சிகள்ல நேரலை நேரலையில ஏறத்தாழ உலக பிபிசி உள்ளிட்ட எல்லா தொலைக்காட்சிகளும் நேரலையில அங்கிருந்து ஒளிப்ப ஒளிபரப்பு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு ஏழு கிலோமீட்டர்ல அரசு மருத்துவமனை ஏழு கிலோமீட்டர்ல ஒரு இடத்தை தேர்வு பண்ணி அங்க வந்து என்கவுண்டர் பண்ணதா அறிவிச்சுட்டு அங்கிருந்து உடல்களை வந்து இங்க வந்து உடற்கூறாய்வு செஞ்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா நம்ம நிக்கிற இடம் இப்போ உடற்கூறாய்வு முடிந்து பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்த இடம். நானும் தோழர் புலவர் கலிய பெருமாளும் வரிசை நின்று வந்து அஞ்சலி செலுத்தினோம். நான் சந்தித்து நான் பார்த்த வீரப்பன் அவரு அந்த மீசை, அந்த கம்பீரம், துப்பாக்கி. தலைவர் வீரப்பன் தூங்கும் போது வந்து துப்பாக்கி கூட நெஞ்சு மேல வச்சுட்டு தான் படுத்துட்டு இருப்பார். மீசையெல்லாம் கத்திரிக்கப்பட்டு எங்களால் அடையாளம் காண முடிந்தது. ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல்ல அஞ்சலி செலுத்திட்டு வந்தோம். அப்ப உளவுத்துறை கியூபிராஜ், தருமபுரி இந்த பகுதியை சேர்ந்த கியூபிராஜ் கிட்ட என்ன அடையாளம் தெரியும், புலவர் கலியபெருமாள அடையாளம் தெரியாது. அப்ப வயசான ஒருத்தர் வராரு, இவர் யாருங்கன்னு கேக்குறாங்க. அப்போ சொல்றேன் நானு, இவர் என்னுடைய அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை பார்த்துட்டு வெளியே வந்துடுறோம்.
காட்டுக்குள்ள அடக்கவே ஆள் இல்லாத சுத்திக்கிட்டு இருந்த ஒரு சிங்கத்தை கூண்டுக்குள்ள பார்க்கும்போது என்னவோ போலத்தான் இருக்கும். முறுக்குன மீசையும் துப்பாக்கியும் கையுமா எத்தனையோ பேருக்கு சிம்ம சொப்பனமா இருந்த வீரப்பனை நல்லவரோ கெட்டவரோ உயிரில்லாத உடம்பா பார்க்கும்போது அரூர் வேடியப்பனுக்கு எந்த மாதிரி உணர்ச்சி ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்மளால நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஒரு நாள் முழுக்க தர்மபுரி மாவட்டத்துல குறுக்கும் நெடுக்குமா நம்மளுக்காக சேர்ந்து சுத்தி கொதிக்கிற வெயில்ல காடும் மேடுமா அலைஞ்சு திரிஞ்சு நமக்காக நிறைய விஷயங்களை பகிர்ந்த அரூர் வேடியப்பனுக்கு மனசார நன்றி சொல்லிட்டு பிரிந்தோம்.